அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் பார்த்துடலாம். நம்ம சேனலில் வீடியோ பார்க்குறவங்கள எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சு சதவீதம் வியூவர்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தான் இருக்கீங்க. இருபதுலேருந்து இருபத்தஞ்சு சதவீதத்துக்குள்ளே தான் சப்ஸ்கிரைப் பண்ண வியூவர்ஸ் இருக்கீங்க. இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அண்ட் எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் இன்னும் நல்ல குவாலிட்டி கண்டென்ட் கொடுக்கணும் அப்படின்ற ரெஸ்பான்சிபிலிட்டியும் வரும். Thank you.
வணக்கம். நம்மளோட இந்த கலந்துரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம வேலை வாய்ப்பு அப்புறம் வேலையின்மை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ம், ரொம்ப முக்கியமான டாபிக்.
ஆமா, அது மட்டும் இல்லாம பொருளியல் உலகத்தோட ரெண்டு பெரிய தூண்கள் மாதிரி இருக்கிற தொன்மை பொருளியல், அதாவது கிளாசிக்கல் எக்கனாமிக்ஸ்,
அப்புறம் கீன்ஸ் கோட்பாடுகள்.
ஆமா, கீன்ஸ், இது ரெண்டையும் பத்தி தான் பேச போறோம். இதுக்காக நீங்க அனுப்புன சில குறிப்புகள் அப்புறம் சில பாடநூல் தகவல்களையும் எடுத்திருக்கோம்.
நல்லது.
நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த கொஞ்சம் சிக்கலான பொருளாதார கருத்துக்களை உங்களுக்கு ரொம்ப தெளிவா எளிமையா புரிய வைக்கணும். அதுதான்.
நிச்சயமா. ஏன்னா வேலையின்மைங்கிறது வந்து அது வெறும் நம்பர் கிடையாது.
ஆமா, உண்மைதான்.
ஓனாகாட் சொன்ன மாதிரி வேலை இல்லாம இருக்கிறவங்க நம்பிக்கையை இழக்கிறாங்க, வெறுப்படைகிறாங்க, சுயமரியாதை போகுது, இப்படி நிறைய பிரச்சனைகள்.
ம்
அதனால இது மனுஷங்களோட வாழ்க்கையை நேரடியா பாதிக்கிற ஒரு விஷயம். சுக்கும் பெரிய வேறுபாடு இருக்கு.
அதுதான் இன்னைக்கு கொஞ்சம் விரிவா பார்க்க போறோம் இல்லையா?
ஆமா, அதை தான் நம்ம இன்னைக்கு சுவாரஸ்யமா அலச போறோம்.
சரி, அப்போ அடிப்படையிலிருந்து ஆரம்பிக்கலாமா? முழு வேலைவாய்ப்பு அப்படின்னா என்ன? கேக்குறதுக்கு நல்லா இருக்கு, ஆனா நிஜத்துல அது சாத்தியமா?
நல்ல கேள்வி. முழு வேலை வாய்ப்புன்னா சிம்பிளா சொல்லணும்னா, அப்போ இருக்கிற சம்பளத்துக்கு வேலை செய்ய தயாரா இருக்கிற, தகுதியும் இருக்கிற எல்லாருக்கும் வேலை கிடைக்கிறது.
ஓகே.
கீன்ஸ் இதை எப்படி சொன்னாருன்னா, விருப்பமில்லா வேலையின்மை இல்லாத நிலை.
விருப்பமில்லா வேலையின்மையா?
ஆமா, அதாவது வேலை செய்ய மனசும் இருக்கு, திறமையும் இருக்கு, ஆனா வேலை தான் கிடைக்கல. அப்படி யாரும் இருக்கக்கூடாதுங்கிறது தான் முழு வேலை வாய்ப்பு.
சரி.
லேர்னர் இன்னும் ஒரு படி மேல போய் சம்பளமும் விலைகளும் பணவீக்கத்தை நோக்கி வேகமா போக ஆரம்பிக்கிறதுக்கு அதுக்கு முன்னாடி இருக்கிற நிலை தான் முழு வேலை வாய்ப்புன்னு சொன்னாரு.
ஓஹோ.
எல்லா நாடுகளுமே இதை அடைய தான் முயற்சி பண்றாங்க. அதுதான் இலக்கு.
ஆனா நிஜத்துல வேலையின்மை இருக்கத்தானே செய்யுது?
இருக்குது, நிச்சயமா இருக்கு.
இந்தியா மாதிரி நாடுகள்ல கிராமத்துல ஒரு மாதிரி, நகரத்துல வேற மாதிரின்னு சொல்றாங்களே, அது உண்மையா?
ஆமா, அது உண்மைதான். கிராமங்கள்ல பாத்தீங்கன்னா பெரும்பாலும் மறைமுக வேலையின்மை இருக்கும்.
மறைமுக வேலையின்மையா? அப்படின்னா?
அதாவது தேவைக்கு அதிகமா ஆட்கள் ஒரே வேலையில இருக்கிறது. உதாரணமா விவசாயம். ஒரு அஞ்சு பேர் செய்ய வேண்டிய வேலையை பத்து பேர் செய்வாங்க.
ஓ.
அந்த அஞ்சு பேரை எடுத்தாலும் உற்பத்தி குறையாது. இதுதான் மறைமுக வேலையின்மை. அப்புறம் பருவகால வேலையின்மை.
அது தெரியும், சீசன்ல மட்டும் வேலை.
ஆமா, கரும்பாலை, ஐஸ்கிரீம் ஃபேக்டரி மாதிரி ஆஃப் சீசன்ல வேலை இருக்காது.
சரி, நகரங்கள்ல?
நகரங்கள்ல இது கொஞ்சம் வேற மாதிரி. அமைப்புசார் வேலையின்மைன்னு ஒன்னு இருக்கு.
அது என்னது?
அதாவது பொருளாதாரத்தோட அமைப்பே மாறுறதுனால வர்றது.
இப்போ ஒரு பொருளோட தேவை குறைஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்க. முன்னாடி கேமரா, டேப் ரெக்கார்டர்லாம் இருந்துச்சு.
ஆமா ஆமா.
இப்போ அதெல்லாம் போய் செல்போன் தேவை அதிகமாயிடுச்சு. அப்போ அந்த பழைய தொழில்ல இருந்தவங்களுக்கு வேலை போகும். இது அமைப்புசார் வேலையின்மை.
ஓஹோ, புரியுது.
அப்புறம் திறந்த வேலையின்மை, ஓப்பன் அன்எம்ப்ளாய்மெண்ட். படிச்சவங்க தகுதி இருந்தும் வேலை இல்லாம இருக்கிறது. இது நகரங்கள்ல அதிகம்.
ம்.
நகரமயமாக்கல் கூட இந்த நகர்ப்புற வேலையின்மையை அதிகமாக்குதுன்னு சொல்றாங்க.
அப்போ வேலையின்மையில இத்தனை வகைகளா? சுழல் வேலையின்மைன்னு ஒண்ணு சொன்னாங்க இல்லையா, அது என்ன?
ஆமா, அது ரொம்ப முக்கியம். பொருளாதாரம் மந்த நிலைக்கு போகுது இல்லையா, ரிசெஷன், டிப்ரெஷன் சொல்றோமே, அந்த மாதிரி சமயத்துல வர்றதுதான் சுழல் வேலையின்மை.
ஆமா.
மக்கள் கையில பணம் குறையும் போது வாங்குற சக்தி குறையுது.
சரி.
அப்போ பொருட்களுக்கான தேவை குறையும். தேவை குறைஞ்சா கம்பெனிகள் உற்பத்தியை குறைக்கும்.
அப்போ ஆட்களை வேலையை விட்டு.
ஆமா, ஆட்களை வேலையை விட்டு நிறுத்துவாங்க. இது ஒரு சைக்கிள் மாதிரி நடக்கும். இதுக்கு காரணம் விளைவு தேவை குறைபாடு, டெஃபிஷியன்சி ஆஃப் எஃபெக்டிவ் டிமாண்ட்.
ஓஹோ, இது எப்படி சரி பண்ணுவாங்க?
இத சரி செய்யத்தான் அரசாங்கம் பொது முதலீடு பண்றது, அதாவது செலவு பண்றது, இல்லனா வட்டி விகிதத்தை குறைக்கிறது மாதிரியான பணவியல் கொள்கைகளை கொண்டு வர்றது, இதெல்லாம் செய்வாங்க.
இது கீன்ஸ் சொன்ன ஐடியாவா?
ஆமா, இது கீன்ஸோட யோசனைகளோட நேரடியா தொடர்புடையது.
Okay okay. அப்புறம் சில சமயம் ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலை தேடும்போது கூட கொஞ்ச நாள் சும்மா இருக்க வேண்டியிருக்கே, அதுவும் ஒரு வகைதானே?
ம் ஆமா, அதுக்கு பேரு பிறழ்ச்சி வேலையின்மை, ஃப்ரிக்ஷனல் அன்எம்ப்ளாய்மெண்ட், இல்ல தற்காலிக வேலையின்மைன்னு சொல்லலாம்.
இது எல்லா இடத்துலயும் இருக்குமா?
இது பொதுவா இருக்கும், தற்காலிகமானதுதான். ஒரு வேலையிலிருந்து இன்னொரு வேலைக்கு மாறுற அந்த கேப்பு, இல்ல சில சமயம் கம்பெனியில மூலப்பொருள் கிடைக்காம போறது, மிஷின் ரிப்பேர் ஆகுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன காரணங்களால வரலாம்.
ஓ,
இது ஓரளவுக்கு தவிர்க்க முடியாதுன்னு கூட சொல்லலாம்.
சரி.
இது இல்லாம டெக்னாலஜி மாறுறதால வர்ற தொழில்நுட்ப வேலையின்மை, டெக்னிக்கல் அன்எம்ப்ளாய்மெண்ட் இருக்கு. புது மிஷின் வருது, கம்ப்யூட்டர் வருது, அப்ப கம்மியான ஆட்கள் போதும்னு ஆட்குறைப்பு செய்வாங்க.
ம்.
அப்புறம் படிச்ச படிப்புக்கு வேலை கிடைக்காத கட்டோர் வேலையின்மை, எஜுகேட்டட் அன்எம்ப்ளாய்மெண்ட், இப்படி இன்னும் சில வகைகள் இருக்கு.
ஓகே.
ஆனா எல்லாத்தையும் இப்ப விளக்க ஆரம்பிச்சா நேரம் போயிடும். முக்கியமா நாம புரிஞ்சுக்க வேண்டியது, இந்த மாதிரி பல காரணங்களால வேலையின்மை ஏற்படுது.
சரிதான்.
நீங்க யோசிச்சு பாருங்க, உங்க பகுதியில இதுல எந்த வகை வேலையின்மை அதிகமா தெரியுது, அது யோசிக்கலாம்.
நிச்சயமா. சரி, இப்ப அந்த பெரிய கோட்பாடுகளுக்கு வருவோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பகுதி இது.
ஆமா.
முதல்ல தொன்மை பொருளியல், classical economics. Adam Smith, Say, Ricardo இவங்கெல்லாம் சொன்னது.
ம்
அவங்க என்ன சொன்னாங்க? பொருளாதாரம் தானா சரியாயிடும், அரசாங்கம் தலையிட வேண்டாம்னு சொன்னாங்களாமே.
கரெக்ட். அவங்களோட மைய கருத்து அதுதான், தலையிடா கொள்கை. பிரெஞ்சுல லெசை ஃபேர் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அவங்க என்ன நம்புனாங்கன்னா, பொருளாதாரம் வந்து நீண்ட காலத்துல, அதாவது லாங் ரன்ல தானாகவே முழு வேலைவாய்ப்பை அடைஞ்சிடும், அரசாங்கம் சும்மா இருந்தாலே போதும்னு சொன்னாங்க.
எப்படி அது எப்படி தானா நடக்கும்?
அதுக்கு அவங்க சொன்ன ஒரு முக்கியமான விஷயம், பிரெஞ்சு பொறியாளர் ஜேபி சே சொன்ன அங்காடி விதி, சேஸ் லா ஆஃப் மார்க்கெட்ஸ்.
சேயன் விதியா? அது என்ன சொல்லுது? அளிப்பு அதன் தேவையை தானே உருவாக்கும். Supply creates its own demand. இது கேக்குறதுக்கு ரொம்ப சிம்பிளா இருக்கே. இது எப்படி வேலை செய்யும்?
அவரோட லாஜிக் இதுதான். நீங்க ஒரு பொருளை உற்பத்தி பண்றீங்க.
சரி.
அப்போ அதுக்கு செலவு செய்வீங்க இல்லையா? கூலி, வாடகை, மூலப்பொருளுக்கு காசு, வட்டி, லாபம், இதெல்லாம் யாருக்கோ வருமானமா போகுது.
ஆமா.
அந்த வருமானத்தை வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்க? சும்மா வச்சுக்க மாட்டாங்க. வேற பொருட்களை வாங்குவாங்க, செலவு பண்ணுவாங்க.
ஓ.
ஆக நீங்க எவ்வளவு உற்பத்தி அளிப்பு செய்றீங்களோ அந்த அளவுக்கு வருமானம் உருவாகுது. அந்த வருமானம் மறுபடியும் செலவு செய்யப்பட்டு அதே அளவுக்கு தேவை, டிமாண்ட் உருவாகிடும்.
அப்போ உற்பத்தி செஞ்ச எதுவும் விக்காம போகாதுன்னு சொல்றாரா?
ஆமா, அதுதான் அவரோட கருத்து. அதனால பொதுவா ஒரு நாட்டுல அதிக உற்பத்தி, ஓவர் ப்ரொடக்ஷன் நடக்க வாய்ப்பில்ல. அதே மாதிரி வேலையின்மைக்கும் இடமில்லைன்னு அவங்க நம்புனாங்க.
இது கேக்குறதுக்கு ரொம்ப ஒரு பர்ஃபெக்டான உலகம் மாதிரி தெரியுதே. அப்போ எதுக்குமே பஞ்சம் வராது, எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாம்னு சொல்ற மாதிரியா இருக்கு.
ஆமா, அப்படி தோணும்.
ஆனா இதுக்கு சில கண்டிஷன்ஸ், நிபந்தனைகள் இருக்கும் இல்லையா? இது நிஜமா வேலை செய்யணும்னா?
நிச்சயமா, இது சும்மா வேலை செய்யாது. இதுக்கு பல அனுமானங்கள் இருக்கு.
என்ன மாதிரி அனுமானங்கள்?
முக்கியமா பொருளாதாரம் நிறைவு போட்டியில இருக்கணும். அதாவது ஏகப்பட்ட வாங்குறவங்க விக்கிறவங்க இருக்கணும்.
சரி.
அப்புறம் சம்பளமும் சரி, பொருட்களோட விலையும் சரி, தேவைக்கு ஏத்த மாதிரி உடனே ஏறணும் இறங்கணும், ஃபிளெக்சிபிலிட்டி இருக்கணும்.
ஓ.
மக்கள் பணத்தை சும்மா பதுக்கி வைக்காம கிடைச்ச வருமானத்தை செலவு பண்ணணும், அல்லது சேமிச்சா அந்த சேமிப்பு உடனே முதலீடா மாறணும்.
ம்.
அரசாங்கம் எந்த விதத்திலையும் தலையிடவே கூடாது. வரியோ மானியமோ சட்டமோ எதுவுமே இருக்கக்கூடாது.
அடேங்கப்பா, இவ்ளோ இருக்கா?
ஆமா, இப்படி பல அனுமானங்கள் இருக்கு. முக்கியமா இது நீண்ட கால பார்வையா மட்டும்தான் கணக்குல எடுக்குது. குறுகிய காலத்துல என்ன நடக்கணும் இது சொல்லல.
ஆனா நிஜத்துல இப்படி நடக்குதா? சம்பளம் உடனே குறையுமா? ஒருத்தர் வேலையை விட்டு போனா கம்மியான சம்பளத்துக்கு இன்னொருத்தர் உடனே வருவாரா?
அதுதான் பிரச்சனை.
மக்கள் பணத்தை சேமிக்க மாட்டாங்களா? கண்டிப்பா சேமிப்பாங்கல்ல?
நிச்சயமா.
அப்புறம் அரசாங்கம் தலையிடாம இருக்க முடியுமா?
கஷ்டம்தான்.
முக்கியமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல வந்த உலக பெருமந்த நிலை, கிரேட் டிப்ரெஷன், அது இதையெல்லாம் தப்புன்னு காட்டிருச்சு இல்லையா? பல வருஷம் வேலையின்மை இருந்துச்சே.
சரியா சொன்னீங்க. அதுதான் இந்த தொன்மை பொருளியல் மேல வச்ச மிகப்பெரிய விமர்சனம். இதத்தான் கீன்ஸ் ரொம்ப கடுமையா எதிர்த்தார்.
அப்போ கீன்ஸ் என்ன சொன்னார்?
அவர் கேட்டார், நீங்க சொல்ற மாதிரி அளிப்பு எப்பவும் தேவையை உருவாக்குறது இல்லையே. மக்கள் பணத்தை ரொக்கமா கையில வச்சுக்கிறாங்க, சேமிக்கிறாங்க. அது உடனே செலவாகிறது இல்ல.
ம்.
அதே மாதிரி சம்பளம், விலையெல்லாம் நீங்க சொல்ற மாதிரி உடனே குறையறது இல்ல. அது ஒட்டிக்கிட்டு நிக்குது, ஸ்டிக்கி வேஜஸ் அண்ட் பிரைசஸ். அப்படி இருக்கும்போது எப்படி தானா எல்லாம் சரியாகும்?
ஆமா.
வேலையின்மை பல வருஷங்கள் நீடிக்குதே. அமெரிக்காவிலும் யூரோப்லயும் பெரும் மந்த நிலையில கோடிக்கணக்கான பேர் வேலை இல்லாம இருந்தாங்களே. இதுதான் கீன்ஸோட முக்கியமான கேள்விகள்.
அப்போ அந்த தானியங்கி சரி செய்தல், ஆட்டோமேட்டிக் அட்ஜஸ்ட்மெண்ட் வேலை செய்யலன்னு சொன்னாரு.
ஆமா, தொன்மை பொருளியல் சொன்ன மாதிரி பொருளாதாரம் ஒரு மெஷின் மாதிரி தானா இயங்கி பிரச்சனைகளை சரி செஞ்சுக்கிறது இல்லைங்கிறத சுட்டி காட்டினாரு.
இங்கதான் நம்ம அடுத்த ஹீரோ ஜான் மேனார்ட் கீன்ஸ் வர்றார்.
ஆமா.
இருபதாம் நூற்றாண்டின் மிக முக்கியமான பொருளாதார சிந்தனையாளர்னு சொல்றாங்க.
நிச்சயமா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல அவர் எழுதின அந்த புத்தகம் The General Theory of Employment, Interest and Money ஒரு புரட்சியே செஞ்சதுன்னு சொல்றாங்க.
ஒரு திருப்பு முனைன்னே சொல்லலாம்.
அவர் என்ன சொன்னார்? தொன்மை பொருளியலுக்கு எதிரா என்ன சொன்னார்?
கீன்ஸ் முதல்ல தொன்மை பொருளியல் மாதிரி நீண்ட காலத்துலலாம் சரியாயிடும்னு காத்துக்கிட்டு இருக்க முடியாதுன்னு சொன்னார்.
ஏன்?
அவர் சொன்ன ஒரு பிரபலமான வரி இருக்கு, நீண்ட காலத்தில் நாம் அனைவரும் இறந்து விடுவோம்னு. In the long run we are all dead.
ஓஹோ.
அதனால நாம குறுகிய காலத்துல என்ன நடக்குதுங்கிறத பார்க்கணும்னார். லாங் ரன் பத்தி பேசி பிரயோஜனம் இல்லைன்னார்.
சரி, அப்போ குறுகிய காலத்துக்கு அவர் என்ன தீர்வு சொன்னார்?
அவரோட மைய கருத்து, அவரோட தியரியோட இதயம்னு சொல்லலாம், அது விளைவு தேவை.
எஃபெக்டிவ் டிமாண்ட்ஸ் அப்படின்னா என்ன? புதுசா இருக்கே.
ரொம்ப சிம்பிள். ஒரு பொருளாதாரத்துல, ஒரு நாட்டுல மக்கள் நிஜமா எவ்வளோ செலவு பண்றாங்க, நுகர்வுக்காகவும் இன்வெஸ்ட்மெண்ட்காகவும் அவங்க உண்மையிலேயே எவ்வளோ பணம் செலவு பண்றாங்களோ அதுதான் விளைவு தேவை.
சரி. ஓகே, இது ஏன் முக்கியம்?
ஏன்னா இந்த செலவு தான், இந்த விளைவு தேவை தான் ஒரு நாட்டுல எவ்வளவு உற்பத்தி நடக்கணும், எவ்வளவு பேருக்கு வேலை கொடுக்கணுங்கிறத தீர்மானிக்குதுன்னு கீன்ஸ் சொன்னார்.
எப்படி?
அதாவது மக்கள் அதிகமா செலவு செஞ்சா, விளைவு தேவை அதிகமா இருந்தா கம்பெனிகளுக்கு நல்ல வியாபாரமாகும். அவங்க இன்னும் அதிகமா உற்பத்தி செய்வாங்க, அதுக்கு அதிக ஆட்களை வேலைக்கு எடுப்பாங்க.
சரி.
ஒருவேளை மக்கள் செலவு பண்றதை குறைச்சிட்டா, விளைவு தேவை குறைஞ்சா கம்பெனிகளுக்கு வியாபாரம் இருக்காது. அவங்க உற்பத்தியை குறைப்பாங்க, ஆட்களை வேலையை விட்டு அனுப்புவாங்க, வேலையின்மை வரும்.
ஓ, அப்போ தேவைதான் டிமாண்ட எல்லாத்தையும் தீர்மானிக்குதுன்னு சொல்றாரு.
ஆமா, விளைவு தேவை தான் வேலைவாய்ப்பு அளவை தீர்மானிக்குது. இதுதான் கீன்ஸோட அடிப்படை. விளைவு தேவை is equal to வருமானம் is equal to உற்பத்தி is equal to வேலைவாய்ப்பு. இது ஒன்னோட ஒன்னு பின்னி பிணைஞ்சிருக்கு.
இது தொன்மை பொருளியல் சொன்னதுக்கு கிட்டத்தட்ட நேர் எதிரா இருக்கே. அவங்க அழிப்பு சப்ளை முக்கியம்னாங்க, இவர் தேவை டிமாண்ட் முக்கியங்கிறாரு.
ஆமா, இதுதான் பெரிய வித்தியாசம்.
சரி, இந்த விளைவு தேவையை எது தீர்மானிக்குது? அது எப்படி உருவாகுது?
அதுக்கு ரெண்டு விஷயங்கள் முக்கியம். ஒன்னு தொகு தேவை, அக்ரிகேட் டிமாண்ட். இன்னொன்னு தொகு அளிப்பு, அக்ரிகேட் சப்ளை.
தொகு தேவையா, தொகு அளிப்பா அப்படின்னா?
சுருக்கமா சொல்றேன். தொகு தேவை ஏடினா ஒரு பொருளாதாரத்தில் இருக்கிற எல்லாரும், அதாவது மக்கள் நுகர்வுக்காக சி, கம்பெனிகள் முதலீட்டுக்காக ஐ, அரசாங்கம் அதன் செலவுகள் ஜி, அப்புறம் வெளிநாட்டு வர்த்தகம் ஏற்றுமதி கழித்தல் இறக்குமதி எக்ஸ் மைனஸ் எம், இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட விலையில எவ்வளவு பொருட்களை வாங்க தயாரா இருக்காங்கங்கிறத காட்டுற ஒரு மொத்த தேவை. A D is equal to C plus I plus G plus X minus M.
சரி, தொகு அளிப்பு.
A S. தொகு அளிப்புன்னா ஒரு நாட்டுல இருக்கிற எல்லா கம்பெனிகளும் சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட விலையில எவ்வளவு பொருட்களை உற்பத்தி செஞ்சு விற்க தயாரா இருக்காங்கங்கிறத காட்டுற மொத்த அளிப்பு. இல்லன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு வேலைவாய்ப்பை உருவாக்குனா அதுக்கு குறைந்தபட்சம் எவ்வளோ வருமானம் கிடைக்கணும்னு கம்பெனிகள் எதிர்பார்க்குதோ அதுதான் தொகு அளிப்பு. இது உற்பத்தி செலவு பொறுத்தது.
ஓகே, இது ரெண்டும் எப்படி வேலை வாய்ப்பை தீர்மானிக்குது? அந்த புள்ளி எங்க வருது?
இப்போ கற்பனை பண்ணி பாருங்க, ஒரு வரைபடத்துல தொகு தேவை கோடும் தொகு அளிப்பு கோடும் வரையறோம்.
ம்.
தொகு தேவை கோடு சொல்லும் இவ்ளோ வேலைவாய்ப்பு இருந்தா மக்கள் இவ்ளோ செலவு செய்ய தயாரா இருக்காங்கன்னு.
சரி.
தொகு அளிப்பு கோடு சொல்லும் இவ்ளோ வேலைவாய்ப்பு உருவாக்குனா எனக்கு இவ்ளோ வருமானம் கிடைக்கணும்னு.
இந்த ரெண்டு கோடுகளும் எங்க சந்திக்குதோ, ஈக்விலிபிரியம் பாயிண்ட், அந்த புள்ளியில தான் பொருளாதாரம் சமநிலையை அடையும்.
ஆ. ஓ, ஏன்னா அனித புள்ளியில கம்பெனிகள் எதிர்பார்க்கிற வருமானமும் மக்கள் உண்மையா செலவு செய்ய தயாரா இருக்கிற தொகையும் சமமா இருக்கும். அந்த சமநிலை புள்ளி தான் நாட்டுல எவ்வளவு வேலைவாய்ப்பு இருக்குங்கிறத தீர்மானிக்குது.
சரி, இது புரிஞ்சுது. ஆனா இதுல கீன்ஸோட பெரிய கண்டுபிடிப்பு, அந்த புரட்சிகரமான விஷயம் என்ன?
இங்க தான் விஷயமே இருக்கு. கீன்ஸ் என்ன சொன்னார்னா, இந்த சமநிலை இருக்கு இல்லையா, ஏடியும் ஏஎஸும் சந்திக்கிற புள்ளி, அந்த புள்ளி முழு வேலைவாய்ப்பு நிலைக்கு குறைவாகவும் இருக்கலாம்.
ஆமா. என்னது? சமநிலையில இருந்தாலும் முழு வேலைவாய்ப்பு இருக்காதா?
ஆமா, அதுதான் அவர் சொன்னது. அதாவது பொருளாதாரம் ஒரு சமநிலையில இருக்கலாம், ஆனா அதே சமயம் நாட்டுல நிறைய பேர் வேலை இல்லாம இருக்கலாம். இதுதான் குறை வேலைவாய்ப்பு சமநிலை.
அட, அதாவது பொருளாதாரம் தானா முழு வேலைவாய்ப்புக்கு போகாது, பாதி வழியிலே ஒரு சமநிலையில நின்னுக்கலாம்னு சொல்றாரா?
மிகச்சரியா சொன்னீங்க. இதுதான் கீன்ஸோட மிக முக்கியமான புரட்சிகரமான பங்களிப்பு.
இதுதான் தொன்மை பொருளியலுக்கும் இவருக்கும் உள்ள பெரிய வித்தியாசமா?
ஆமா, தொன்மை பொருளியல் என்ன நம்புனாங்கன்னா, பொருளாதாரம் தானாகவே சந்தை சக்திகள் மூலமா, மார்க்கெட் ஃபோர்ஸஸ், முழு வேலைவாய்ப்பு சமநிலைக்கு போயிடும்னு நம்புனாங்க.
ஆனா கீன்ஸ்
கீன்ஸ் சொன்னார், அப்படி நடக்கணும்னு அவசியம் இல்ல. பொருளாதாரம் குறைவான வேலைவாய்ப்போட ஒரு மந்தமான சமநிலையிலேயே நீடிக்கலாம். சந்தை தானாகவே எல்லா பிரச்சனையும் சரி செஞ்சு எல்லாரையும் வேலைக்கு அமர்த்திடாது.
ஓ my God, இது பெரிய விஷயம்.
ஆமா, இதனால தான் விளைவு தேவை பற்றாக்குறையா இருக்கும்போது, அதாவது மக்கள் போதுமான அளவுக்கு செலவு செய்யாத போது வேலையின்மை நீடிக்கும்.
ம்.
அப்போ அரசாங்கம் தலையிடணும்னு கீன்ஸ் சொன்னார்.
அரசாங்கம் என்ன செய்யணும்னு சொன்னாரு?
அரசாங்கம் செலவுகளை அதிகப்படுத்தணும். ஜி ரோடு போடலாம், பாலம் கட்டலாம், ஏதாவது செஞ்சு பணத்தை புழக்கத்துல விடணும். அதே மாதிரி முதலீடுகளை ஊக்குவிக்கணும். வட்டி விகிதத்தை குறைச்சு கம்பெனிகளை முதலீடு செய்ய வைக்கணும். இப்படி செஞ்சு மொத்தமா தொகு தேவையை அதிகரிக்கணும்.
அப்படி ஏடி அதிகரிச்சா?
தொகு தேவை அதிகரிச்சா அந்த சமநிலை புள்ளி நகர்ந்து முழு வேலைவாய்ப்பை நோக்கி போகும். வேலையின்மை குறையும். இதுதான் கீன்ஸோட பாலிசி பிரிஸ்கிரிப்ஷன்.
ரொம்ப தெளிவா இருக்கு. அப்போ நுகர்வு சி, முதலீடு ஐ, இதெல்லாம் எதை பொறுத்து இருக்குன்னு அவர் சொல்லியிருப்பாரே.
நிச்சயமா. நுகர்வு சி முக்கியமா வருமானத்தை பொறுத்தது. அப்புறம் மக்களுக்கு கிடைக்கிற கூடுதல் வருமானத்துல எவ்வளவு செலவு செய்வாங்கங்கிற இறுதிநிலை நுகர்வு நாட்டத்தை, மார்ஜினல் ப்ரொபென்சிட்டி டு கன்சியூம், எம்பிசியை பொறுத்தது.
சரி, முதலீடு ஐ.
முதலீடு ஐ ரெண்டு விஷயங்களை பொறுத்தது. ஒன்னு வட்டி வீதம், இன்ட்ரெஸ்ட் ரேட். இன்னொன்னு மூலதனத்தின் இறுதிநிலை ஆக்கத்திறன், marginal efficiency of capital, M E C. அதாவது ஒரு முதலீட்டிலிருந்து எதிர்காலத்துல எவ்வளோ லாபம் கிடைக்குங்கிற எதிர்பார்ப்பு.
ஓகே, இதுக்குள்ள ரொம்ப போக வேண்டாம்னு நினைக்கிறேன். ஆனா மக்கள் ஏன் பணத்தை ரொக்கமா வச்சுக்க விரும்புறாங்கன்னு கூட அவர் சொன்னதா சொன்னீங்களே?
ஆமா, அது நீர்மைத்தன்மை விருப்பம். மூணு காரணத்துக்காக மக்கள் பணத்தை கையில வச்சுக்க வாங்கணும்னாரு. பேர நோக்கம், தினசரி செலவுக்கு. முன்னெச்சரிக்கை நோக்கம், எதிர்பாராத செலவுக்கு. ஊக நோக்கம், வட்டி வீதம், பாண்டு விலை மாற்றத்துல லாபம் பார்க்க. இதுவும் வட்டி விகிதத்தை தீர்மானிக்க உதவுதுன்னு சொன்னார்.
வாவ், ரொம்ப விரிவான ஒரு கோட்பாடா இருக்கு.
ஆமா.
அப்போ தொன்மை பொருளியலுக்கும் கீன்சிய பொருளியலுக்கும் பெரிய பனிப்போரே நடந்திருக்குன்னு தெரியுது. இவங்க ரெண்டு பேரோட முக்கிய வேறுபாடுகளை கொஞ்சம் தொகுத்து பார்க்கலாமா? எது அவங்களோட அடிப்படையான மோதலா இருந்துச்சு?
நிச்சயமா, அது ரொம்ப முக்கியம். ஒரு டேபிள் மாதிரி யோசிச்சு பார்க்கலாம்.
சொல்லுங்க.
காலம். தொன்மையியல் எப்பவுமே நீண்ட காலத்தை பத்தி பேசுனாங்க. கீன்ஸ் சொன்னார், வேண்டாம், நாம குறுகிய காலத்தை பார்ப்போம்னு.
சரி.
மையப்புள்ளி. தொன்மையியலுக்கு அளிப்பு தான் ஹீரோ. கீன்ஸுக்கு தேவை, அதுவும் அந்த விளைவு தேவை தான் ஹீரோ.
ஆமா, அதுதான் முக்கிய வேறுபாடு.
ஆமா. அளிப்பு தேவையை உருவாக்கும்னு சே சொன்னார். தேவைதான் அளிப்பை உருவாக்கும்னு கீன்ஸ் சொன்னார். இதுதான் அடிப்படை மோதல்.
ஓகே, அப்புறம்?
அரசு. தொன்மையியல் தலையிடாதேன்னு சொன்னாங்க. கீன்ஸ் சொன்னார், தேவைப்பட்டா அரசாங்கம் கண்டிப்பா தலையிடணும், செலவு செய்யணும்னு.
ம்.
ம். சேமிப்பு. தொன்மையியல் சேமிப்பு நல்லது, அது முதலீட்டுக்கு உதவும் நாங்க. கீன்ஸ் அதிகமா சேமிச்சு செலவு பண்ணாம இருந்தா அது தேவை குறைஞ்சு பொருளாதாரத்துக்கு கெடுதல்னு சொன்னார்.
Paradox of thrift.
ஓஹோ, சமநிலை. பொருளாதாரம் தானா முழு வேலைவாய்ப்புல சமநிலைக்கு வரும்னு தொன்மையியல் நம்புனாங்க. கீன்ஸ் சொன்னார், இல்ல, அது குறைவான வேலைவாய்ப்புலையும் சமநிலை அடையலான்னு, அண்டர் எம்ப்ளாய்மெண்ட் ஈக்குலிபிரியம்னு. இது பெரிய வித்தியாசம்.
ஆமா.
சம்பளம், விலை இதெல்லாம் ஃபிளெக்சிபிளா தேவைக்கேத்த மாதிரி உடனே மாறும் தொன்மையியல் நினைச்சாங்க. கீன்ஸ் சொன்னார், அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் மாறாது, அது ஸ்டிக்கி, அதனால தான் வேலையின்மை நீடிக்கும்னு.
சரி.
பணம். தொன்மையியலுக்கு பணம் வெறும் பரிவர்த்தனை கருவி, மீடியம் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச். கீன்ஸ் சொன்னார், இல்ல, அது மதிப்பிருப்பாகவும் ஸ்டோர் ஆஃப் வேல்யூவும் பயன்படுது, மக்கள் பணத்தை கையில வச்சுக்க விரும்புவாங்க, லிக்விடிட்டி ப்ரிஃபரன்ஸ்னு.
இன்னும் நிறைய இருக்கும் போல இருக்கே.
இருக்கு. வட்டி விகிதம் எப்படி தீர்மானிக்கப்படுது, சேமிப்பு முதலீடு வர்சஸ் பண தேவை அளிப்பு, சேமிப்பு முதலீடும் எப்படி சமமாகுது, வட்டி வீதம் வர்சஸ் வருமான மாற்றம், இப்படி பல வேறுபாடுகள் இருக்கு.
ஓகே, சுருக்கமா சொன்னா சந்தை மேல அபார நம்பிக்கை வச்சிருந்த தொன்மை பார்வைய யதார்த்தமான பிரச்சனைகளை, குறிப்பா வேலையின்மை, மந்த நிலை, இதையெல்லாம் சுட்டிக்காட்டி அரசின் பங்களிப்பு தேவைன்னு சொன்னதுதான் கீன்ஸோட முக்கிய பங்களிப்பு இல்லையா?
மிகச் சரியா சொன்னீங்க. சந்தை தானா எல்லாத்தையும் சரி செய்யுங்கிற அந்த நம்பிக்கையை கீன்ஸ் உடைச்சார்னு சொல்லலாம். தேவையை அதிகரிக்கிறது மூலமா, குறிப்பா அரசு செலவுகள் மூலமா வேலையின்மையை குறைக்க முடியும்னு ஒரு நடைமுறைக்கு உகந்த யோசனையை அவர் வலுவா முன் வச்சார்.
சரி, இதெல்லாம் நம்ம இப்ப தெரிஞ்சுக்கிட்டோம். இதனால உங்களுக்கு, அதாவது நம்ம நேயர்களுக்கு என்ன பயன்?
நல்ல கேள்வி.
இன்னைக்கு நம்ம செய்திகள்ல பாக்குற விஷயங்கள், அரசாங்கம் ஏன் இவ்ளோ செலவு பண்ணுது, ரிசர்வ் பேங்க் ஏன் வட்டி விகிதத்தை மாத்துது, வேலையின்மை பிரச்சனை எப்படி சமாளிக்கிறாங்க, இது எல்லாத்துக்கும் பின்னாடி இந்த ரெண்டு பொருளாதார சிந்தனைகளோட தாக்கம் இருக்கு இல்லையா?
அப்சல்யூட்லி, நிச்சயமா இருக்கு. உதாரணமா பொருளாதாரம் ரொம்ப மந்தமா இருக்கு, வளர்ச்சி கம்மியா இருக்குன்னு வைங்களேன்.
சரி.
அப்போ அரசாங்கம் நிறைய திட்டங்களுக்கு செலவு பண்றாங்க, புதுசா பணம் போடுறாங்க, ரிசர்வ் பேங்க் வட்டி விகிதத்தை குறைக்கிறாங்கன்னா அது கீன்ஸோட யோசனைகளின் நேரடி தாக்கம். தேவையை தூண்ட பாக்குறாங்க.
ஓகே.
அதே சமயம் அரசாங்கத்தோட கடன் ரொம்ப அதிகமாயிடுச்சு, பணவீக்கம் தலைவிரிச்சு ஆடுது, அதனால செலவை குறைக்கணும், வரிகளை கூட்டணும், சிக்கனமா இருக்கணும்னு ஒரு பேச்சு வருதுன்னா,
ஆமா, அதுவும் நடக்குது.
அதுல தொன்மை பொருளியல் கருத்துக்களோட சாயலை பார்க்கலாம். சந்தையை கட்டுப்படுத்தணும், பண அளிப்பை குறைக்கணுங்கிற மாதிரி யோசனைகள் வரும்.
அப்போ இந்த ரெண்டு கோட்பாடுகளுமே இன்னைக்கும் உயிரோட இருக்கு, விவாதத்துல இருக்கு. சூழலுக்கு ஏத்த மாதிரி ஒண்ணு முன்னுக்கு வருது, இன்னொன்னு பின்னுக்கு போகுது.
ஆமா, அதுக்கு ஒரு இறுதி சிந்தனை சொல்றேன், யோசிச்சு பாருங்க.
சொல்லுங்க.
கீன்ஸ் எப்போ முக்கியத்துவம் பெற்றார்? பெரும் மந்தநிலை, கிரேட் டிப்ரெஷன் காலத்துல. அப்போ தேவை குறைபாடு தான் பெரிய பிரச்சனை.
ஆமா.
ஆனா ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல எல்லாம் பணவீக்கம் பெரிய பிரச்சனையா வந்துச்சு, ஸ்டாக்ஃபிளேஷன். அப்போ கீன்சியன் கொள்கைகள் பணவீக்கத்தை அதிகப்படுத்துதுன்னு நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு.
ஓஹோ.
அப்போ மில்டன் ஃப்ரீட்மன் மாதிரி ஆட்கள் பண அளிப்பை கட்டுப்படுத்துறது, அரசாங்க செலவை குறைக்கிறது மாதிரியான தொன்மை பொருளியலோட தொடர்புடைய கருத்துக்களை மானிட்டரிசம் மாதிரி மறுபடியும் முன்னுக்கு கொண்டு வந்தாங்க.
அப்ப இது ஒரு சுழற்சி மாதிரி மாறி மாறி வருதா?
அப்படி கூட சொல்லலாம். இன்னைக்கு இருக்கிற பொருளாதார சூழல், சில நாடுகள்ல வேலையின்மை பிரச்சனை, சில நாடுகள்ல பணவீக்கம், சில நாடுகள்ல ரெண்டுமே கூட இருக்கலாம். இதுல எந்த கண்ணோட்டம், அதாவது கீன்ஸோட தேவையை தூண்டுற கண்ணோட்டமா, இல்ல தொன்மையலோட சிக்கனம், சந்தை ஒழுங்கு கண்ணோட்டமா, எது அரசாங்கத்துக்கும் சரி மக்களுக்கும் சரி, ஏன் உங்களுக்கும் கூட அதிகமா பொருந்துற மாதிரி தோணுது?
ம்.
இத நீங்க யோசிச்சு பாருங்க. இதுக்கு ஒரே பதில் கிடையாது.
நிச்சயமா யோசிக்க வேண்டிய விஷயம். சூழலுக்கு ஏத்த மாதிரி எது சரிங்கிறது மாறுபடும் போல. ரொம்ப நன்றி இந்த ஆழமான கலந்துரையாடல்ல இணைஞ்சதுக்கு.
நன்றி.
அடுத்த பகுதியில வேறொரு தலைப்போட சந்திப்போம்.